Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ சண்டே இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் வந்து ரஜினி சார் கலந்துக்கிட்டாரு. ஸோ ரிசல்ட் வந்த கையோட ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த இன்விடேஷன் கொடுத்துருந்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக. அந்த பதவியேற்பு விழாவில் இங்கே வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் இன்விடேஷன் கொடுத்துருந்தாங்க. ரஜினி சாரும் அதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு அவர் வந்து இப்போ டெல்லி போயிருக்காரு. ஸோ டெல்லி போயிட்டு அங்கே ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டாரு. சண்டே அன்னைக்கு அது முடிஞ்சு போச்சு. ஆனால் அதே டெல்லிக்கு போகிறப்போ ஏர்போர்ட்டில் அவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்டிருப்பாங்க. சென்னை ஏர்போர்ட்டில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ஜூன் 12ஆம் தேதி அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு அவர் வந்து பதவி ஏற்கிறாரு, அதுக்கு வந்து நீங்கள் போவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதற்கு வந்து எனக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க, பட் போவானான்றதை நான் இது வரைக்கும் முடிவு பண்ணல, உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் அவர் டெல்லி கிளம்பி போனார். இப்போ லேட்டஸ்டான தகவல் என்ன தெரிவிக்குதுனாக்கா, ரஜினி சார் இப்போ டெல்லியில் தான் இருக்கிறாரு. ஸோ பிரதமர் மோடி அவர்களுடைய அந்த பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிட்டு ரஜினி சார் டெல்லியிலே அங்கே தங்கியிருக்காரு. அங்கே முடிச்சுக்கிட்டு இன்னைக்கு ராத்திரி அநேகமாக டேரெக்டாக டெல்லியிலேருந்து இன்னைக்கு ராத்திரி அவர் வந்து ஆந்திரா கிளம்பி போயிடுவார். நாளைக்கு சந்திரபாபு நாயுடுடைய பதவியேற்பு விழாவில் ரஜினி சார் கலந்துக்கிறாருன்றது இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்குங்க. ஸோ நாளைக்கு ரஜினி சார் அந்த விழாலையும் இருக்க போறாருன்றதான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் அங்கே அமைச்ச அந்த கூட்டணி அதில் வந்து முக்கியமான ஒரு காரணம் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரும் ஒருத்தர். அதெல்லாம் நம்ம பல வீடியோக்கள் பேசிட்டோம். லாஸ்ட் 3-4 நாட்களாக அதை பற்றி நிறையா வந்து பேசிட்டோம். ஸோ அவருடைய நெருங்கிய நண்பரும் கூட ஆந்திராவில். ஸோ கண்டிப்பாக இந்த பதவியேற்பு விழாவில் அவர் இருப்பார் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே எல்லாருமே சொல்லியிருந்த நிலையில ரஜினி சார் அங்கே போகிறது வந்து இப்போ உறுதியாக இருக்கு. நாளைக்கு ரஜினி சாரோட பிரசன்ஸ் அங்கேயும் இருக்கும், மோடி அவர்களும் அங்கே வராரு அப்படின்றது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுல முக்கியமான விஷயம் நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, இதனால நமக்கு வந்து ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலைமை என்னன்னா, கூலி படத்தோட ஷூட்டிங் தள்ளி போகுது. இந்த வாரம் ஆரம்பிக்கிறதா இருந்தா ஆக்சுவலி நேற்றுக்கு ஆரம்பிச்சிருக்கணும் shooting as per the schedule, but இந்த வாரம் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்ட கூலி படத்தோடைய ஷூட்டிங் பத்தினாக்கா இப்போ 2 வாரங்கள் தள்ளி போயிருக்கு. அநேகமாக ஜூன் மாதம் கடைசியில தான் ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. இல்லைன்னா ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்கன்ற மாதிரி நியூஸ் வந்துனுக்கு. ஸோ அது கன்ஃபார்மான நியூஸ் வந்ததுக்கு அப்புறமேட்டா என்னைக்கு தேதின்றதை உங்களுக்கு டீட்டெயில் நான் பார்த்துட்டு நான் சொல்றேன். ஆனால் இப்போதைக்கு கூலி ஷூட்டிங் தள்ளி போயிருக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ்.